வணக்கம் நண்பர்களே, நான் உங்களிடம் பேசிக்கொண்டிருப்பது உங்கள் பாசிட்டிவ் வைப்ஸ் சூர்யா. நான் உங்கள் தோழி. நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம விரும்பிக்கிட்டு தான் இருக்கோம். ஒரு நல்ல வேலை, ஒரு நல்ல உறவு, ஒரு பெரிய வெற்றி, ஒரு சொந்த வீடு, ஒரு ஓன் பிஸ்னஸ். ஆனால் அதை அடைய யூனிவர்ஸ் நம்மளுக்கு சில சிக்னல்ஸ் கொடுப்பாங்க. அந்த சிக்னல்ஸை நம்ம கவனிக்கிறோமா? அந்த சிக்னல்ஸை நம்ம கவனிக்க தெரிஞ்சால் உங்கள் வாழ்க்கை ஒரு புதிய பாதையில் செல்லும். நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் ஒரு விஷயத்தை நீங்கள் நம்புறீங்களா? லா ஆஃப் அட்ராக்ஷன் நீங்கள் உணர்ந்திருக்கிறீங்களா? இந்த வீடியோ உங்களுக்காக மட்டும்தான். நீங்கள் ஒரு நாள் நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்க போகிற உணர்வு உங்களுக்கு வந்திருக்கா? இல்லை ஒரு குறிப்பிட்ட எண் 111, 333, 666, 888 இந்த மாதிரி அதிர்ஷ்ட எண்கள் உங்கள் கண்ணில் பட்டிருக்கா? ஏஞ்சல் நம்பர்ஸ் சில சமயம் நம்மளுக்கு யாராவது சொன்ன வார்த்தை உங்களுக்காகவே சொன்னதாகவே தோணிருக்கும். இதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. பிரபஞ்சம் உங்களுக்கு அனுப்பு நியூஸ் சிக்னல்ஸ். பிரபஞ்சம் நம்மக்கிட்ட நேரடியாக பேச மாட்டாங்க. ஆனால் எப்பவுமே சில அறிகுறிகளை நம்மக்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பிரபஞ்சம்னா என்னங்க, எனக்கு தெரியவே இல்லைங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பிரபஞ்சம்னா ஒன்றுமே இல்லை. நான் நம்புகிற நம்மளுடைய கடவுள் முருகர், இந்த இயற்கை, பஞ்சபூதம், இவை எல்லாமே பிரபஞ்சம்தான். இந்த நம்ம கண்ட கனவு நிஜமாக போகுதுன்னா நம்மளுக்கு சில நிகழ்ச்சிகள், சில உணர்வுகள்லாம் பிரபஞ்சம் நம்மளுக்கு அறிகுறிகளாக காட்டுவாங்க. பிரபஞ்சம் நம்மளுக்கு அனுப்புகிற முதல் சிக்னல்ஸ் ஏஞ்சல்ஸ் தான். ஏஞ்சல் நம்பர்ஸை நம்ம அடிக்கடிக்கு நம்ம கண்ணில் பட்டதுன்னா பிரபஞ்சம் நம்மளுக்கு ஏதோ ஒரு விஷயத்த நம்மளுக்கு சொல்ல வராங்க, ஆசைப்படுறாங்க. 666, 888, 333, bill amount, வண்டிக்கு பேக் சைடில் இருக்க நம்பர், வீட்டு நம்பர், நம்ம கையில் தெரியாமல் நம்ம பில் அடிக்கடிக்கு பார்ப்போம். அந்த பில்லை நம்ம பார்க்குற நம்பர்ஸ் அடிக்கடிக்கு நம்ம ஒரே நம்பர்ஸை பார்க்குறோம். 111லாம் ரொம்ப அடிக்கடிக்கு நம்ம பார்த்தோன்னா செல்வ செழிப்போடு இருப்போம்னு அர்த்தம். ரிப்பீட்டடாக நம்ம சில நம்பர்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. யூனிவர்ஸ் நம்மளுக்கு ஏதோ ஒரு நியூஸ் சொல்ல வராங்கன்னு தான் அர்த்தம். ஏதோ ஒரு சக்தி வாய்ந்த சிக்னல் நம்மளுக்கு சொல்ல வராங்க. 111 இந்த நம்பர் நம்ம அடிக்கடிக்கு பார்த்தா புதிய ஆரம்பம். யூனிவர்ஸ் நம்மளுக்கு நம்ம நினைக்கிறது எல்லாமே பவர்ஃபுல்லாக நடக்க போகுதுன்னு அர்த்தம். மேனிஃபெஸ்ட் ஆகிட்டுருக்குன்னு அர்த்தம். உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற போகிறதுன்னு அர்த்தம். 222 balance and trust. Universe சொல்கிறத நம்புங்க, பொறுமையாக இருங்க, நம்பிக்கையோடு இருங்க. உங்கள் இலக்கு கிட்டத்தட்ட உங்ககிட்ட வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் அதற்கு பொறுமையாக இருக்கணும்னு அர்த்தம். 333 சப்போர்ட். யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு சாதாரணமான ஆள் இல்லை. நீங்கள் தனியாக செயல்படலை. உங்கள் கூட உங்களுடைய நீங்கள் நினைக்கிற உங்கள் கடவுள் உங்கள் கூட இருக்கிறாரு. அதாவது டிவைன் எனர்ஜி உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். 444 பாதுகாப்பு. யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற விஷயத்த பாதுகாப்பு, உங்களுக்கு பாதை கரெக்டாக இருக்குது. அதாவது நீங்கள் போகிற பாதையில் நீங்கள் போங்க. நீங்கள் எந்த ஒரு நோக்கத்தோடு உங்கள் பாதையில் போகிறீங்களோ அது கண்டிப்பாக வெற்றி அடையும்னு சொல்ல வராங்க.
அது ஒரு உறுதிப்படுத்துதல், அது ஒரு கன்ஃபர்மேஷன் மாதிரி. அடுத்த முறை நீங்கள் 11/11 பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணுங்க. உங்களுடைய தாட் எப்பவுமே பாசிட்டிவாக இருக்கும். ஏன்னா இந்த நிமிஷத்தில் யூனிவர்ஸ் உங்களை கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதனால தான் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க. இல்லைன்னா இந்த வீடியோ உங்கள் கண்ணில் படாது. நான் சின்ன வயசுலேருந்தே மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது நிறைய எண்கள் என்னோடய கண்ணில் படும். பட் எனக்கு அது பெருசாக தெரியாது. ஆனால் என்னுடைய வீட்டு நம்பர்லேருந்து, என்னுடைய வண்டி நம்பர், என்னோடய பேங்க் அக்கௌண்ட் நம்பர்லேருந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா யூனிவர்ஸ் எனக்காக கொடுத்த நம்பர்ஸ். யூனிவர்ஸ் நம்மளுக்கு கொடுக்குற 8 3 7 6 4 111 இந்த எல்லாமே அதிர்ஷ்ட எண்கள் தான். பிரபஞ்சம் நம்மளுக்கு அடிக்கடிக்கு உணர்த்துற சில விஷயத்தை நம்மளுக்கு உணர்த்திக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை நினச்சிட்டே இருப்பீங்க, ஆனால் அதே விஷயத்த மற்றவங்க நம்மக்கிட்ட பேச வருவாங்க. அப்போ யூனிவர்ஸ் நம்மளுக்கு உணர்த்துறாங்கன்னு அர்த்தம். நீங்கள் நினைக்கிறது கரெக்டான இது, நீங்கள் நினைக்கிற விஷயம் கரெக்டான விஷயம் அப்படின்னு நம்மளுக்கு உணர்த்துறாங்க. இது ஒரு கோ இன்சிடென்ட் மாதிரி நடக்கும். இது பிரபஞ்சம் நம்மக்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல வராங்கன்னு அர்த்தம். நம்ம அதை புரிஞ்சிக்கணும். ஒரு முக்கியமான ஒரு கட்டத்தில் நீங்கள் ஒரு முடிவு எடுக்கணும்னு நினைக்கிறீங்க. அதில் நிறைய கேள்விகள் வரும், நிறைய குழப்பங்கள் வரும். நான் ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க போகிறேன், இது கரெக்டாக இருக்குமா, இது சரியாக இருக்குமா, இது தவறாக இருக்குமா, நம்மளுக்குள்ள நிறைய கேள்வி வரும். அந்த கேள்விக்கு பிரபஞ்சம் நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு புக்கு, ஒரு வீடியோ, நீங்கள் யூடியூப் சேனல் பார்ப்பீங்க, அதில் ஒரு சில நியூஸ் வரும். நீங்கள் நினைக்கிற ஒரு சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு நியூஸை பற்றி உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அந்த பதில் நம்மளுக்கு ஒரு பர்சன் மூலயமா வரும், டிவி மூலயமா வரும், யூடியூப் பார்ப்பீங்க, அதில் மூலயமா வரும். யாராவது நம்மக்கிட்ட பேச வரும்போது நம்ம இதை தானே யோசிச்சுட்டு இருந்தோம், நம்மளுக்கான பதில் இதில் இவங்க பேசும்போது இவங்களும் அதை பற்றியே பேசுகிறாங்களே நம்மக்கிட்ட, நம்ம நினைப்போம். நம்ம நிறைய ரிஸ்க் எடுக்கணும். ரிஸ்க் எடுத்தால் தான் வாழ்க்கை நிச்சயம், வெற்றி நிச்சயம்னு நினைப்பீங்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. நம்ம நினைச்சாவே போதுங்க. நல்ல மனசோட நம்ம நினைச்சாவே போதும், அந்த விஷயம் சீக்கிரமாக நம்மளுக்கு நிறைவேறும். பிரபஞ்சம் நம்மளுக்கு நம்மளோட வெற்றிகளை நிறைவேற்றி கொடுப்பாங்க. மேனிஃபெஸ்ட் பண்ணணும். நீங்கள் போகிற பாதை சரியான பாதை தான் என்று பிரபஞ்சம் நம்மளுக்கு உணர்த்தும். அந்த இடத்துல தான் நீங்கள் முழிச்சு பார்க்கணும். பிரபஞ்சம் பேசுறத உணர கற்றுக்கணும். என் மனசு என்னமோ மாதிரி இருக்குது, எனக்கு சரியில்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. பெரியவங்க அடிக்கடிக்கு சொல்வாங்க. வீட்டில் உள்ள பெரியவங்க அதை உணர்ந்திருப்பாங்க. சிம்டம்ஸ் நம்மளுக்கு பிரபஞ்சம் நம்மளுக்கு காட்டிக்கிட்டே இருப்பாங்க அந்த அறிகுறியை. நிறைய பேர் பல்லி சத்தம் போடுது, இந்த இதெல்லாமா இந்த காலத்தில் நம்புறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மைங்க. அது ஒவ்வொருத்தருடைய நம்பிக்கை. நம்ம பூஜை பண்ணும் போதோ, நம்ம ஒரு விஷயத்தை பற்றி பேசும் போதோ, நம்ம ஒரு விஷயத்தை பற்றி நினைக்கும் போதோ பல்லி அந்த டைமில் கத்துறது பிரபஞ்சம் நம்மளுக்கு காட்டுற அறிகுறி.
உதாரணமாக வாழ்க்கையை நான் ஏன் சொல்கிறேன்னா, முருகர் எனக்கு கடவுள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். முருகர் முருகர் சொல்லிக்கிட்டே இருப்பேன். என்னோடய ஃபேவரட் முருகர் பழனி தண்டாயுதபாணி. அவர் தான் ஏதோ ஒரு ரூபத்தில் எனக்கு முருகர் காட்சி கொடுத்துக்கிட்டே இருப்பார், என்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பார் அப்படின்றத நான் நம்ப ஆரம்பித்தேன். கொஞ்ச நாளாகவே கொஞ்ச நாட்களிலேயே என்னோடய வாழ்க்கையிலேயே மாற ஆரம்பித்தது. என்னோடய வாழ்க்கையில் நான் எதெல்லாம் பிடிக்கலை, எதெல்லாம் எனக்கு வேண்டான்னு சொன்னனோ அது எல்லாமே முருகர் எனக்கு சரி பண்ணி கொடுத்தாரு. என் அப்பன் முருகப்பெருமான் எனக்கு எப்பவுமே துணையாக இருக்கிறாரு. நம்ம எல்லாருக்குமே ஒரு துணையாக இருப்பார். நம்புங்க, யூனிவர்ஸை நான் முருகராக பார்க்குறேன், நீங்களும் யூனிவர்ஸை முருகராக பாருங்கள். எப்போல்லாம் நீங்கள் வானத்தை அண்ணாந்து பார்க்கும்போது முருகா, முருகர் தான் யூனிவர்ஸ், யூனிவர்ஸ் தான் முருகர் அப்படின்னு உங்கள் மனசில் பதிஞ்சிக்கிட்டு வானத்தை பார்த்து முருகர்கிட்ட பேசுங்க. உங்களுக்கு தேவையானது எல்லாமே கிடைக்கும். நம்மளுக்குள்ள ஒரு சக்தி இருக்குது, அந்த சக்தி தான் நம்மளை வழி நடத்துது. நம்ம சொல்லலாம், நான் அப்படி இருக்கேன், இப்படி இருக்கேன், அவ்வளோ பணம் இருக்குது, நான் எவ்வளோ பெரிய ஃபேமிலி தெரியுமா அப்படின்னு நினைக்கலாம். அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. யூனிவர்ஸ் நம்ம நினச்சா நம்மளுக்கு ஒரு ஆளை ஒரு நிமிஷத்தில் தூக்கியே விட முடியும், இறக்கியும் விட முடியும். யூனிவர்ஸ் நினச்சா ஒரு ஆளை எப்படி வேணாலும் ஒரு ஆளை மாற்ற முடியும். அது நல்லவராக இருந்தாலும் கெட்டவராக இருந்தாலும் யூனிவர்ஸ் கையில் தாங்க இருக்குது நம்மளுடைய வாழ்க்கை. யூனிவர்ஸ் நம்மளை கைட் பண்ணுவாங்க. நம்ம எல்லாரும் நல்ல விதமாக நினச்சா நல்லா நம்மளை வாழ்க்கையில் மேலும் மேலும் உயர அளவுக்கு நம்மளை கைட் பண்ணுவாங்க. தினமும் நன்றி சொல்லுங்கள். உங்களை சுற்றி இருக்க மக்களுக்கு நன்றி சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நபர் உங்களுக்காக உதவி பண்ணிகிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். உங்ககிட்ட ஒருத்தவங்க பிரச்சனையே பண்ணாலும் அவங்களுக்கு மனசார நன்றி சொல்லுங்கள். அவங்களுக்கு சாரி சொல்லுங்கள், மன்னிப்பு சொல்லுங்கள், நன்றி சொல்லுங்கள். நன்றி உணர்வு அதிகமாக இருக்கணும். நம்ம வாழ்க்கையில் யார் யாரெல்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கையில் பார்க்குறோமோ அனைவருக்கும் நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. இது மூலயமா பிரபஞ்சம் நம்மளை கவனிக்க ஆரம்பிப்பாங்க, நம்மளோட தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்ய ஆரம்பிப்பாங்க. நம்ம கனவுகள் எல்லாமே நனவாகிறதுக்கு பிரபஞ்சம் நம்மளுக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இனிமே எங்கே பட்டர்ஃப்ளை பார்த்தாலும் உங்கள் மனசுக்குள்ளே சொல்லுங்கள், பிரபஞ்சம் எனக்கு என் கூட இருக்காங்கன்னு. உங்கள் கண்ணில் பட்டர்ஃப்ளை அடிக்கடிக்கு படும்போது பட்டர்ஃப்ளைக்கு ஏஞ்சல்ஸ் நம்மளை பார்க்க வந்திருக்காங்க, பிரபஞ்சம் நம்ம கூட ஏதோ வழிநடத்த வந்திருக்காங்க, நம்ம கிட்ட பேச ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு உங்களுக்குள்ளே நீங்கள் நினச்சிக்குங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நன்றி சொல்லுங்க. இப்போ என்ன நடந்துட்டு இருந்தாலும் அது பிரபஞ்சம்தான் உங்களுக்கு செஞ்சிட்டு இருக்காங்க, உங்களுக்கு உணர்த்துறாங்கன்றது முழுசாக நம்புங்க. அடுத்த பிரபஞ்சம் நமக்கு ஆற்றக்கூடிய அறிகுறிகள் ஒன்று, ஒரு பெரிய போராட்டத்தில் உங்களுக்கு ஒரு கஷ்டமான காலத்தில் நீங்கள் போயிட்டுருக்கீங்க, அந்த ஒரு லைஃப்பை நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஒரு ஆழ்ந்த அமைதி வரும், எந்த பிரச்சனையும் வராது, எல்லாமே பார்த்துக்கலாம், எல்லாமே நடக்கும், பொறுமையாக இரு, நல்லதாகவே நடக்கும். உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, உங்களுக்குள்ள ஒரு வாய்ஸ் கேட்கும். அதுதான் யூனிவர்ஸ் நம்மளுக்கு உணர்த்தக்கூடிய உணர்வு. அந்த அமைதி தான், அந்த மனசு தான் உங்களுடைய அடுத்த லெவலுக்கு உங்களை கூட்டிகிட்டு போகிற தயாராகக்கூடிய ஒரு எக்ஸாம்பிள்.
நீங்கள் பல மாதங்கள் ஸ்ட்ரகிளையே சந்திச்சுட்டு வரீங்க. வேலை, குடும்பம், ஹெல்த்து, இது எல்லாமே ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் திடீர்னு ஒரு நாள் எந்த காரணமும் இல்லாமல் உங்கள் மனசு உங்ககிட்ட சொல்லும், எல்லாமே சரியாயிடும், எல்லாமே சரியாயிடும். இந்த பிரபஞ்சம் உங்களுக்காக எல்லாமே சரி செய்வாங்க. கடவுள் உங்களுக்காக பற்று அதிகமாகும். முழுசாக நம்ப ஆரம்பிப்பீங்க. பிரபஞ்சத்தை நீங்கள் முழுசாக நம்ப ஆரம்பிப்பீங்க. பற்றே வந்தே தீரும். கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்கிறவங்களுக்கு நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. கடவுள் நம்பிக்கை உங்ககிட்ட இல்லை, நீங்கள் நம்ப ஆரம்பிக்க மாட்டீங்க. பிரபஞ்ச சக்தி, கடவுள் சக்தி தான் நம்மக்கிட்ட எப்பவுமே இருக்குது. சக்தி இல்லாத இடம் எதுவுமே கிடையாதுங்க. நம்ம ஏன் பிறந்தோம், எதுக்கு பிறந்தோம், இவருக்கு ஏன் நம்ம பிறந்தோம், நம்மளுக்கே இவங்க அம்மா அப்பா வந்தாங்க, இந்த ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் யோசிச்சு பாருங்க. எல்லாமே நீங்கள் உணர ஆரம்பிப்பீங்க. பிரபஞ்சம் நம்மளுக்கு காரணம் இல்லாமல் நம்மளுக்கு எதுவுமே அவங்க பண்ண மாட்டாங்க. பிரபஞ்சம் காட்டக்கூடிய அறிகுறிகளுக்கு கவனிக்க ஆரம்பிங்க. உங்கள் வாழ்க்கை உங்களையும் தாண்டியும் சொர்க்கம் போல தோன்ற செய்யும். மீண்டும் வேறொரு நல்ல வீடியோவோட நான் உங்ககிட்ட பேசுகிறேன். உங்ககிட்ட இப்போ நான் விடைபெறுவது உங்கள் சூர்யா பாசிட்டிவ் வைப்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய விஷயத்த நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் ஒரு ஹீலர், ப்ரானிக் ஹீலர்.